ஓகே, tiruppurல விநாயகர் ஊர்வலம் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வண்டியில் ஆயிரக்கணக்கான சிலைகளுங்க. சும்மா கூட்டம். ரெண்டு ரோடோட ரெண்டு பக்கமும் அலைகடலான திரண்டிருக்காங்க. நரசிம்மரை கொண்டு போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது காட்சி. இந்த லைட்டிங்ஸ்லாம் பாருங்களேன். மக்கள் தொடர்ந்து பின்னாடி போய்கிட்டே தான் இருக்காங்க. வண்டி பின்னாடியே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ரொம்ப ஆரவாரமாக இருக்குது இன்னைக்கு. எவ்வளவுதான் வண்டி, அடேங்கப்பா. காளி, மகா காளி வதம் பண்ணுறத ஒரு நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ வேன், எவ்வளோ சிலை, சின்ன சின்ன சிலை இங்கே பாருங்கள், பெரிய சிலை, சின்ன சிலைன்னு கரைக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க சிலைகள் எல்லாத்தையும். இந்து முன்னணி அமைப்பு தான் பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது தெரியுது. எல்லா பக்கமும் தோரணம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டருக்கு அந்த தோரணம் மேலே இருக்கிறது தொடர்ந்து போட்டிருக்காங்க. இந்த tiruppurல கொங்கு மெயின் ரோடுங்கிற ஏரியாவில் இந்த ஊர்வலம் போயிட்டுருக்கு. புது பஸ் ஸ்டாண்ட், tiruppur புது பஸ் ஸ்டாண்டில் ஸ்டார்ட் பண்ணி இந்த கொங்கு மெயின் ரோடு வழியாக போய்கிட்டு இருக்கு. பலத்த போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. லாரி, வேனு, டாடா ஏஸு, அடேங்கப்பா. பசங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாம் ஒரு 15 வயசு 20 வயசுக்குள்ளே எத்தனை பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க பாருங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வராங்க பாருங்க. நல்லா பாதுகாப்புலாம் நல்லா பலமாக தான் இருக்குது. லாரியில் ஒரு 60 பேர். இப்படிலாம் போகக்கூடாது, வழக்கமாக விட மாட்டாங்க. ஆனால் இந்த டைம் ஃபெஸ்டிவல் எங்கனால இதுக்கும் அலோவ் பண்ணியிருக்காங்க. நடக்கட்டும் நடக்கட்டும், யாரும் விழுகாமல் இருந்தால் சரி. கீழே சேஃபாக தான் போவாங்களா? சேஃபாக போய் வரணும். ஆட்டம் பாருங்கள் பின்னாடி, அடேங்கப்பா. பிள்ளையார் மனம் ரொம்ப குளிர்ந்துடும். இது பார்த்தீங்கன்னா tiruppurல இருக்கிற எல்லா சிலைகளையும் ஒரே இடத்துல அசம்பிள் பண்ணி, அதாவது இந்த வடக்கு ஒன்றியத்தில் ஒரே பக்கமாக அசம்பிள் பண்ணி ஆர்கனைஸ்டாக கொண்டு போகிறாங்க. இங்கே tiruppur மாதிரியே மற்ற இடங்கள்லையும் இதே நிகழ்வு இதே மாதிரி தான் நடக்கும். இங்கே பாருங்க, அட சாமி என்ன டான்ஸர் அடி தம்பி, பார்த்து பார்த்து எல்லாம் உற்சாக மிகுதியில் இருக்காங்க.
எல்லாமே ரொம்ப பெரிய சிலைகள் அலோடு இல்லை போல் இருக்கு. எல்லாம் ஒரு அளவுக்கு தாங்க இருக்குது. ஒரு 10 அடிக்குள்ளே தான் அந்த சிலைகள்லாம் இருக்குது. முதல்ல வந்து ஆரம்ப காலத்தில் 20 அடி சிலை சொல்ல பெரிய பெரிய சிலைகளாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டேஷன் வச்சுட்டாங்க போல் இருக்கு. ஓரளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் சிலை தான் இருக்குது. எல்லா விநாயகர் சிலையும் பார்த்தா ஒரு 10 அடிக்கு உட்பட்டு தான் இருக்குது. பார்த்தீங்களா மேலே சின்ன சின்ன பசங்க எல்லாம் எல்லாம் சின்ன சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்க தான். பரவாயில்ல, இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்களே. டான்ஸ் போடு போடு போடு, டான்ஸ் ஆடு ஆடு ஆடு. இப்படித்தான் ஆடணும், அப்படித்தான் ஆடணும். Very good, very good. ரொம்ப என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருக்காங்க பசங்கள்லாம். வண்டிங்க நிற்கிறதே இல்லை, ஒரு கேப்பே கிடையாது பாருங்கள். மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படித்தான் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஊர்வலம் ஒரு நைட் ஒரு 9-10 மணி வரைக்கும் தொடர்ந்து நடக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ வண்டிகள் இருக்குங்க, சும்மா சாதாரண கிடையாது. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாருக்கும் விநாயகரை வழிபட்டுட்டும் வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. மாடி மேலே பாருங்கள், எவ்வளோ பேர், எவ்வளோ மக்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க வேடிக்கை. வருஷத்தில் ஒரு நாள் ஒரு திருவிழா தாங்க இங்கே. விநாயகர் சதுர்த்திங்கிறது இங்கே ஒரு பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுது. இதே போல தாங்க ஒரு 7-8 கிலோமீட்டருக்கு தொடர்ந்து இதே மக்கள் வெள்ளம், மக்கள் கூட்டம் இருக்கும். முன்னாடி வந்து ஒரு ஒரு சிவனோட சிலையை கொண்டு போனாங்க. அது பார்த்தா மெக்கானிக்கலாக மூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி, ஒரு திரும்பி பார்க்குற மாதிரி இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்க நல்லா இருந்தது. அது உங்களுக்கு தனி வீடியோவில் நான் போடுறேன், அதை போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். அந்த வீடியோ நல்லா இருக்குது. ஏன்னா வீடியோவோட லென்த் ரொம்ப பெருசாக இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். ஒரு என்ஜாய்மெண்ட் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நேரில் இருந்து பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். வீட்டில் குழந்தைகளாக இருந்தால் போட்டு காட்டுங்க. இந்த மாதிரி ஒரு இத்தனை விநாயகரை வந்து ஒரே இடத்துல பார்க்குறது நமக்கு புண்ணியம்தான்.
எவ்வளவு கூட்டம், எவ்வளோ பேர், அடேங்கப்பா. இந்த 2024 முழுக்க வரப்போகிற 2025 எல்லாருக்கும் வெற்றியும் வளமும் சேரணுங்கிறது. ஒரு பெரிய சிலை வந்திருக்கு. எவ்வளோ பசங்க, எவ்வளோ பேர், அடேங்கப்பா, சூப்பர் சூப்பர். சொல்லப்போனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பசங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவலை இப்போ மொபைலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு வீட்டிலே இல்லாமல் வெளியே வந்து பசங்க ஒத்துமையாக இருக்கிறத பார்க்குறக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கணும், தொடர்ந்து இப்படி தான் இருக்கணும். எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். ஒரு வீட்டுக்குள்ளே செல்லை நோண்டிக்கிட்டு ஒரு டிவியை பார்த்துக்கிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டிடக்கூடாது. ட்ரோன்லாம் மேலே போகுது பாருங்கள், ட்ரோன் ஷாட் எடுத்துகிட்டு இருக்காங்க யாரோ. இளைஞர்கள், இளைஞிகள், பெண்கள், ஆண்கள், குழந்தைகள்னு எல்லாரும் லைனில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு இவ்வளோ கூட்டத்தை. வருஷம் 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 அதே மாதிரி தாங்க. இந்த கூட்டங்கிறது குறையிறதே இல்லை, அதிகமாகிட்டே தான் போகுது. நான் பார்த்த வரையும் ஒரு 500 சிலையை பார்த்துட்டேங்க. 500 சிலை நான் கடந்து போயிடுச்சு. இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் 2-3 மணி நேரம் அந்த கூட்டம் போய்கிட்டே தான் இருக்க போகுது.
ஓகே கைஸ், இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பார்க்காதவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் இது என்ன நடந்துகிட்ருக்கு, எப்படி ஊர்வலத்துக்கு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற. வீட்டை விட்டு வெளியே வர முடியாதவங்களும் பார்த்து ரசிக்கட்டும். அப்படியே மக்கள் வெள்ளம், எல்லாம் மாடி மேலேருந்து எல்லோரும் பார்த்துட்டு தான் ரசிச்சுட்டு இருக்காங்க. மேலேருந்து பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கீழே இருந்து அந்த கூட்டத்துலேருந்து பார்க்கறத விட மேலேருந்து பார்க்கும்போது இன்னும் தெளிவாக தெரியும் என்ன நடந்துட்டுருக்குன்னு. நெக்ஸ்ட் டைம் அடுத்த வருஷம் கண்டிப்பாக அந்த ஷாட் எடுத்துடலாம், ட்ரோன் வச்சு எடுத்துடலாம் விடுங்க. அட என்னடா தம்பி ஊதி விட்ற, இதை பவுடரை வச்சு ஊதி விட்றாங்க. பூ அள்ளி வீசுறது, பவுடர் அள்ளி தூவுறது, சேட்டை பண்ணுறாங்க பசங்கள்லாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இனிமேல் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். லைவ் வீடியோஸ் நான் போடுறேன். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.